கொங்கு மண்டலத்திலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து தீரன் சின்னமலையுடன் இணைந்து போரிட்டவர் மாவீரன் பொல்லான் அவர்கள். மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், அவருக்கு திருவுருவச் சிலை நிறுவ வேண்டும் என வலியுறுத்தி நாங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக போராட்டம் நடத்திய விளைவு இன்றைக்கு மாவீரன் பொல்லானுக்கு தமிழக அரசு 1 ஏக்கர் பரப்பளவில் ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் அருகில் உள்ள ஜெயராம்புரத்திலே 1 ஏக்கர் பரப்பளவில் மணிமண்டபம் உருவச்சிலை அமைப்பதற்கு நிதி 4,90,00,000 ஒதுக்கீடு செய்துள்ளார். அதற்கு தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருகிற டிசம்பர் 20ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிற தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா நடத்துகிறார். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் இங்கே ஈரோடு மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சியர்களுடைய பழைய கட்டிடத்திற்கு சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையினுடைய பெயர் தீரன் சின்னமலை மாளிகை என பெயர் இடப்பட்டுள்ளது. அந்த வகையில் அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இப்பொழுது கூடுதலாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே 7 மாடி கொண்ட புதிய கட்டிடம் கூடுதலாக கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கட்டிடத்திற்கு மாவீரன் பொல்லான் மாளிகை என பெயர் சூட்ட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து அரசுக்கு வலியுறுத்தி வருகிறோம். வருகிற டிசம்பர் 20ஆம் தேதி ஈரோடு மாவீரன் பொல்லான் அடிக்கல் நாட்டு விழாவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் கூடுதல் கட்டிடத்திற்கு பொல்லான் மாளிகை என பெயர் சூட்டப்படும் என்பதை அறிவிப்பு செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறோம். மேலும் இதனை கவனத்தை ஈர்க்கும் வகையில் வருகிற 16ஆம் தேதி அன்று ஈரோட்டிலே ஒரு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பின் சார்பில் அனைவரும் நடத்த திட்டமிட்டுள்ளோம். அது மட்டுமல்ல, தமிழக அரசுக்கு பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் இந்த கூட்டமைப்பின் சார்பாக தீர்மானங்களாக நிறைவேற்றியுள்ளோம். அதில் குறிப்பிட்டதைப் போல ஆதிதிராவிடர் நலத்துறை என்பது, ஆதிதிராவிடர் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய பெயர். ஆதிதிராவிடர் உட்பிரிவுகளே மொத்தம் 76 உட்சாதிகள் இருக்கிறது. ஆகவே அந்த ஆதிதிராவிடர் நலத்துறை என்ற பெயரை மாற்ற வேண்டும். அந்த ஆதிதிராவிடர் நலத்துறை 76 உட்பிரிவுகளிலும் அது ஒரு சாதி தான் ஆதிதிராவிடர். ஆகவே அந்த பெயரை மாற்றி மத்திய அரசு பட்டியலின நலத்துறைக்கு ஒரு பெயர் வைத்துள்ளார். அதாவது சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறை என்று பெயர் வைத்தார். அதே போல தமிழகத்திலே இருக்கக்கூடிய தமிழக அரசு ஆதிதிராவிடர் நலத்தினுடைய பெயரை மாற்றி பட்டியலின நலத்துறை அல்லது சமூக நீதித்துறை என பெயரை மாற்ற வேண்டும். அதே போல இன்றைக்கு கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு எஸ்சி, பிசி, ஓபிசி கூட கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு வருமான உச்சவரம்பு 2.5% இருக்கிறது. ஆனால் பொருளாதாரத்திலே முன்னேறியவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு இருப்பவர்களுக்கு வருமான சான்று கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு அவர்களுக்கு 8 லட்சம் வரை இருக்கிறது. பொருளாதாரத்தில் முன்னேறியவர்களுக்கு 10 லட்சம் இருக்கிறது. ஆனால் மத்திய அரசு இதில் பாரபட்சம் செய்து பொருளாதாரத்தில் முன்னேறியவர்களுக்கு 10 லட்சம் உச்சவரம்பு நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். ஆனால் இது எவ்வளவு ஒரு அநீதி என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். OBC, BC, MBC, SC அனைவருக்குமே கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு வருமான உச்சவரம்பு 2.5% என்பதை உயர்த்தி 8 லட்சமாக உயர்த்த வேண்டும் என இதுக்கு மத்திய அரசை தமிழக அரசு நிர்பந்திக்க வேண்டும். மாற்றான் தன்மை மனப்பான்மையுடன் நடந்து கொண்டிருக்கிற மத்திய அரசு, ஒன்றிய அரசு இதனை சரி செய்து உடனடியாக நேற்று கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இது சம்பந்தமாக மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கார். ஆகவே உடனடியாக இந்த கல்வி உதவித்தொகையினுடைய வருமான உச்சவரம்பை 2 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தி அரசாணை வெளியிட வேண்டும். அதே போல ஆதிதிராவிடர் நலத்துறையிலே இலவச திட்டங்களை, அதாவது நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு வருமான உச்சவரம்பு சான்றிதழ் 1 லட்சத்துக்கு உள் இருக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறது. ஆனால் வருவாய்த்துறையிலே உச்சவரம்பு சான்றிதழ் வழங்குவதிலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஆகவே அந்த வருமான உச்சவரம்பு சான்றிதழை 4 லட்சமாக உயர்த்த வேண்டும். அதே போன்ற கல்வி உதவித்தொகை பெறுவதற்கும் பல்வேறு நடைமுறை இதையெல்லாம் மாற்றுவதற்கு அரசாணையை உயர்த்தி தமிழக அரசு வெளியிட வேண்டும். அதே போல இன்றைக்கு அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு தனியாக சிறப்பு குறைதீர்க்கும் நாள் நடைபெறுகிறது, மாற்றுத்திறனாளிகளுக்கும் சிறப்பு குறைதீர்க்கும் நாள் நடைபெறுகிறது. அதே போல தமிழகத்தில் உள்ள தலித் எஸ்சி மக்களுக்கும் தனியாக சிறப்பு குறைதீர்க்கும் கூட்டங்களை மாவட்ட ஆட்சியர் தலைமையிலே ஒவ்வொரு மாதமும் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்த தமிழக அரசு ஆணையை வெளியிட வேண்டும் என்பது எங்கள் அருந்ததியர் சுயமரியாதை கூட்டமைப்பினுடைய கோரிக்கையில்.